நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத் தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சுசரி ராஜகணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் விருச்சிக ராசி கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, கற்றது கையளவு கல்லாதது உலகளவுன்னு சொல்லுவாங்க. ஆனா நீங்க கற்றுக்கொண்ட கலையும் கல்வியும் உலகளவுக்கு உங்களை உயர்த்துகின்ற தருணம் இது. நடக்க போகின்ற ராகுவனுடைய நட்சத்திர பயிற்சியால் சிங்கத்தின் கோட்டையில் நரியின் ஆட்டங்கள் ஆரம்பமாக போகிறது. விழிப்போடு இருந்தால் உங்களுடைய வாழ்க்கையை நீங்க காப்பாத்திக்க முடியும், உங்களுடைய ராஜ்யத்தை நீங்க தக்க வச்சுக்க முடியும். சோ அப்படிப்பட்ட ஒரு நிலைப்பாடு நடைபெற போது நல்லதும் கெட்டதும் கலந்தே இருக்க போது ரெண்டையும் சேர்த்தே இன்றைய பதிவுல பார்க்க போறோம். பதிவை ஃபுல்லா பாருங்க. மேலும் நம்ம சேனல்ல ஏற்கனவே சனி வக்ர பயிற்சி பலன்கள் மற்றும் குரு அதிசார பயிற்சி பலன்களை பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை போய் பாருங்க. மேலும் நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தரேன், பிரஸ் பண்ணி பார்த்து பயனடைஞ்சுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு ஆல் என்ற ஆப்ஷனையும் தவறாம செலக்ட் பண்ணிச்சுங்க. உனது நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். விருச்சிக ராசி கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, கிட்டத்தட்ட ஆறாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி ஐந்து நாட்களுக்கு பிறகு தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில், அதாவது சதய நட்சத்திரத்துல rahu பகவான் காலடி எடுத்து வைக்கப்படுறார். கும்ப ராசியில் இருக்கக்கூடியவர், அதுவும் புரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கக்கூடியவர், நவம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி சதய நட்சத்திரத்தில் peyarchi அடைய போகிறார். நட்சத்திர பெயர்ச்சியாக சதய nachathiram rahu பகவானுக்குரிய சொந்த nachathiram. rahu பகவானுக்கு திருவாதிரை, சுவாதி மற்றும் சதயம் இந்த மூன்று nachathiram இருக்கு. இந்த மூன்று நட்சத்திரத்திலையும் இந்த திருவாதிரை அமைஞ்சிருக்கக்கூடியது மிதுன ராசி, அது வந்து ஒரு உபய ராசி. சுவாதி அமைஞ்சிருக்கிறது துலா ராசி, அது வந்து ஒரு சர ராசி. ஆனால் சதய nachathiram அமைந்திருப்பது கும்பராசியில், அதுவும் ஒரு ஸ்திர ராசி. அப்போ rahu பகவான் கொடுக்கக்கூடிய ஒரு பலனை வேறு எந்த ஒரு கிரகங்களாலும் கொடுக்கவும் முடியாது. அதே போல இப்போ rahu பகவான் கொடுக்கக்கூடிய பலனானது உங்களுடைய தலைமுறையை எதிரொலிக்கும், உங்க தலைமுறை அளவுக்கு அனுபவிக்கக்கூடிய யோகத்தை கொடுக்கும். சரிங்களா? சோ இப்ப நடக்கக்கூடிய மாற்றம் நிச்சயம் உங்களுடைய வருங்கால தலைமுறை பேசும். அப்படிப்பட்ட ஒரு பலனை அள்ளி கொடுக்குது இந்த rahu பகவான். முதல்ல இது எங்க நிலைப்பாடு ஏற்படுதுன்னா உங்களுடைய விருச்சிக ராசிக்கு நான்காம் வீட்டில். இப்போ rahu எப்படிப்பட்டவர்? உங்களுடைய kettai நட்சத்திரத்திற்கு அதிபதி யாருன்னா புதன். விருச்சிக ராசிக்கு அதிபதி செவ்வாய். ஆனா நட்சத்திர புதனுக்கு rahu நட்பு கிரகம். சோ அதனால கொஞ்சம் பயப்பட வேண்டாம். ஆனா ராசிக்கு, விருச்சிக ராசிக்கு அதிபதியா இருக்கக்கூடிய செவ்வாய்க்கு பகை கிரகம் இந்த rahu. ஓகேங்களா? சோ ரெண்டையும் நோட் பண்ணி வச்சுங்க. இப்போ நாலாம் வீட்டு அந்த நிலைப்பாடு ஏற்படுது. நாலில் ராகுவன் நட்சத்திர peyarchi. இதுல இன்னொரு கவனிக்க வேண்டிய விஷயம்னா, குரு பார்வை இல்லாமல் மிதுன ராசிலிருந்து ஒன்பதாம் பார்வையா குரு பார்த்துக்கிட்டு இருந்தார் ராகுவை. ஆனா அக்டோபர் பதினெட்டாம் தேதி அவர் peyarchi அடைஞ்சு கடகராசிக்கு போயிட்டாரு. குரு பார்வை இல்லாமல் தனித்த முறையில் சுயமாக சுதந்திரமாக செயல்பட போகிற rahu. சோ நாலாம் வீட்டுல அப்போ kettai நட்சத்திரங்களுக்கு அடுக்கடுக்கா என்ன பலன் நடக்கும் போது அதுல முதல் பலனா படிக்கும் மாணவர்களுக்கு இதுல என்ன நடக்கும் அப்படின்னா, நல்லா படிச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஆனா ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டி, தேவையில்லாத எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டி, இந்த ஆடல் பாடல் போன்ற விஷயங்கள்ல அதுல உங்களுக்கு ஒரு பாராட்டு, பெயர், புகழ், திறமை வெளிப்பட வெளிப்படக்கூடிய சான்சஸ் கிடைக்கும்.
ஸோ அந்த வாய்ப்பை பயன்படுத்தணுமே அப்படின்றதுக்காக படிப்புல கொஞ்சம் தடுமாறுறதுக்கு சான்சஸ் இருக்கு. மேலும் தேவையில்லாத அந்த காதல் சமாச்சாரம், தேவையில்லாத பழக்க வழக்கங்கள்ல சில விஷயங்கள் உங்களுக்கு பின்னடைவு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. மேலும் ஃபைனான்ஸ், பண ரீதியான பிரச்சனைக்காக படிப்பு தடைபட வாய்ப்பு இருக்கு. ஆனா டேலண்ட், திறமை உங்ககிட்ட இருக்குங்க, அதை மறந்துடாதீங்க. ஸோ படிக்கும் மாணவர்கள் நிச்சயமா உங்களுடைய திறமையை மீண்டும் வெளிக்கொண்டு வாங்க. படிப்பு விஷயத்துல நிச்சயம் அந்த படிப்பு விஷயத்துல உங்களால ஜெயிக்க முடியும். அதுல மட்டும் நீங்க ஃபோக்கஸ் பண்ணிக்கிறது நல்லது. மற்றபடி இந்த ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டி தேவைன்னு நினைக்கிறவங்க, ஏன்னா எதிர்காலத்துல ஃபியூச்சர்ல போலீஸ் டிபார்ட்மெண்ட், நான் மிலிட்ரிக்கு போகணும்னு நினைக்கிறவங்க, ஸோ அதுல தாராளமா நீங்க ஈடுபாடு பண்ணுங்க. ஸோ எதிர்காலத்தை தெரிந்து அதுல என்ன செய்ய போறீங்கன்றதை உங்களுக்கு தெளிவா புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த ஃபீல்ட்ல இருங்க. ஸோ இந்த நேரத்துல கண்டிப்பா ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டி, விருதுகள், பரிசுகள் போன்றவை வாங்கக்கூடிய yogam உண்டு. வேற கலை நிகழ்ச்சிக்காக கூட இருக்கலாம், சரிங்களா? ஸோ அதுல வந்து மாணவர்கள் கொஞ்சம் கவனம் எடுத்து. மேலும் படிக்கும் இடத்துல தேவையில்லாத கட்ட பஞ்சாயத்து, சக மாணவர்கள் செய்யக்கூடிய பிரச்சனைக்கு நீங்க உறுதுணையா இருந்து அதுல ஒரு பிரச்சனை மாட்டிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ படிக்கின்ற இடத்துல ஸோ இதுலலாம் கொஞ்சம் கவனத்தோட இருங்க. மேலும் kettai நட்சத்திரக்காரர்களுக்கு கண்டிப்பா பிறக்கும் பொழுது இந்த புதன் திசை, அடுத்து வந்து ketu, சுக்கிர திசை, அதுக்கடுத்து சூரிய திசை, சந்திர திசை, இப்படி இந்த கிரகங்களுடைய திசை தான் நடந்துகிட்டு இருக்கும், ஓகேங்களா? ஸோ அந்த திசைகளுக்கும் rahu நட்சத்திர peyarchiக்கும் பெரிதளவு மாற்றங்கள் நடக்கும், ஓகேங்களா? ஸோ அதையும் புரிஞ்சுக்கணும். இப்போ மாணவர்களுக்கு அடுத்தபடியா இளைஞருக்கு வேலை தேடிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா இந்த இடத்துல வேலையில ஒரு மாற்றம் இருக்கு. வேலையில உங்க படிப்பு பத்தாது, எக்ஸ்ட்ரா படிக்கணும், எக்ஸ்ட்ரா கத்துக்கணுங்கிற வேசிய வேலைகள் இருக்குது. அதே போல சிங்கத்தின் கோட்டையில் நரியின் ஆட்டம்னு நான் சொன்னேன். அந்த மாதிரி நீங்க நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணி வேலை பார்த்து வச்சிருப்பீங்க. உங்க ப்ராஜெக்டா இருக்கலாம், உங்களுடைய ஹார்ட் ஒர்க்கா இருக்கலாம். ஸோ நல்ல உழைப்பாளியாக நீங்க இருப்பீங்க. ஆனா பெயர் புகழ மற்றவங்க தட்டி தூக்கிட்டு போயிட்டு இருப்பாங்க, கூட வேலை பார்க்குறவங்க. ஸோ உங்களுடைய கிரெடிட் அவங்க எடுக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு. சூழ்ச்சி வலை போன்ற விஷயம் சூழ்வதற்கு வாய்ப்பு உண்டு வேலை பார்க்குற இடத்துல. அப்போ கூட வேலை பார்க்குறவங்க கிட்ட கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கிறதும் கவனத்தோட பழகுறதும் உங்களுக்கு நல்லது. kettai நட்சத்திரக்காரங்க அதுல நட்பு நினைச்சு பெரிய அளவு துரோகத்துல மாட்டிக்காதீங்க, சூழ்ச்சியில சிக்கிக்காதீங்க, ஓகேங்களா? ஸோ அதுல கொஞ்சம் விழிப்புணர்வோட இருந்துக்குங்க. மேலும் அப்படி ஒரு பக்கம் இருந்தாலும் ராகுவான் நிச்சயமா வேலை விஷயத்துல உங்களுக்கு இன்னொரு பொசிஷன் கொடுப்பாரா அப்படின்னா கண்டிப்பா கொடுப்பார். அதுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. ஆனா மேற்கொண்டு கற்றுக்கொள்ள வேண்டும் அல்லது வேலைக்காக புதுசாக படிக்கணும். ஸோ அதுக்கு வாய்ப்பு உண்டு. மேலும் இந்த ஒரு நேரத்துல வயதான முதியவர்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனையில சின்ன சர்ஜரி, ஆப்ரேஷன், குறைஞ்சபட்சம் இந்த பல்லுல ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து பல் பிடுங்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் வர்றதுக்கு சான்சஸ் உண்டு. பெண்களுக்கு நிச்சயமா திருமண காரியம் நடக்குங்க. திடீர் திருமணம் நடைபெறதுக்கு வாய்ப்பு உண்டு. தந்தை சொல்மிக்க மந்திரம்னு சொல்லுவாங்க. ஆனா தாய் சொல் வீரர்களாக நீங்க இருக்க போறீங்க. தாயினுடைய சொல்ல கேட்டு சில காரியங்கள் செய்ய போறீங்க. தாய்க்கு கட்டுப்பட போறீங்க. தாயினுடைய பாசம் அந்யோன்யம் அதிகரிக்கும் இந்த ஒரு நேரத்துல. தாயினுடைய உடல்நிலையிலும் கொஞ்சம் கவனம் தேவை இந்த ஒரு நேரத்துல. ஸோ ஹெல்த் இஷ்யூஸ் அவங்களும் கொஞ்சம் வரலாம். ஸோ இது ஒரு பக்கம் இருந்தாலும் நிச்சயம் பெண்களுக்கு மாமியார் வீட்டுக்கு சொல்லக்கூடிய அதாவது திருமண பாக்கியங்கள் கண்டிப்பா நடக்கும். அதுக்கு சான்சஸ் இருக்கு. ஏஜ் அட்டன் ஆகிறது, அதாவது வயசுக்கு வர்ற போன்ற சுபகாரியங்கள் நடைபெறும், அதுக்கு சான்சஸ் இருக்கு. மேலும் கற்பு சார்ந்த பிரச்சனைகள் எழக்கூடிய வாய்ப்பு உண்டு.
அதனால இந்த போனை யூஸ் பண்றது அதிகமான தேவையில்லாத நண்பர்கள் சகவாசம், இதுலெல்லாம் கொஞ்சம் கவனத்தோட இருங்க. உங்களை மற்றவங்க மிஸ்யூஸ் பண்றதுக்கு சான்சஸ் இருக்கு. ஸோ இதுல கொஞ்சம் கவனத்தோட இருந்துங்க. இதுக்கு அடுத்தபடியா நிச்சயமா கணவன் மனைவியிடையே நடக்கக்கூடிய மிக முக்கியமான விஷயங்கள். எதுக்கு காரணம் என்ன, விருச்சிகத்துக்கு ஐந்தாம் இடம் மீனத்தில் சனி வக்ரத்தில் இருக்கிறார், நாலுல ராகு இருக்கிறாரு. அந்த நான்காம் இட கும்பத்திற்கு சனிவான் அதிபதி. ஓகேங்களா? ஆனா அந்த சனி வக்ரமா இருக்கனால நாலாம் இட்ட ராகு பகவான் டோட்டல் கண்ட்ரோல் எடுத்துடுறாரு. அப்போ கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த கேது திசை நடந்தாலும் சூரிய திசை நடந்தாலும் ராகு நாளில் இருக்கும் பொழுது கணவன் மனைவிடையே வேலை தொழிலுக்காக சில பிரச்சனை ஏற்படும். அது முக்கியமா வருமானத்துக்காக. ஸோ வருமானத்திற்காக அல்ல பண ரீதியான பிரச்சனைகள் அதிகப்படியாக ஏற்படுறதுக்கு வாய்ப்புண்டு. கடன் வாங்குறாங்க, இல்லை கடன் பிரச்சனை இருக்குது, அதனால கருத்து வேறுபாடு, அதனால சண்டை சச்சரவு குடும்பத்தில் அதிகமாக நடக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு. ஸோ அதை தவிர்க்கிறதுக்கு நிச்சயம் நீங்க செய்ய வேண்டியது பிரதோஷ வழிபாடு. கேட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நிச்சயம் செய்யுங்க. அந்த பிரதோஷ வழிபாடு செய்கின்ற பொழுது கொஞ்சம் கடன் பிரச்சனையும் கணவன் மனைவியிடையே இருக்கக்கூடிய பிரச்சனையும் சரியாகும். ஸோ இதை நீங்க தவறாம பண்ணீங்க. ஸோ இதற்கு அடுத்தபடியா ராகு இவ்வளவு ஒரு நெகட்டிவிட்டி, ஒரு ஒரு குழப்படியான விஷயங்கள் உங்களுக்கு செஞ்சாலும் நாளில் வந்து அமர்ந்தால் நிச்சயம் சொத்து பிரிவு, சொத்தை உருவாக்கி கொடுப்பார். ஏன்னா ராகு பிரம்மாண்ட ஒரு கிரகம், ஒன்னை ரெண்டாக்குவார். அப்போ சுய நட்சத்திரத்துல பயணிக்கிறதுனால வாடகை வீட்டில் இருக்கவங்களும் சொந்த வீட்டுக்கு போறதுக்கும், அல்லது சொந்த வீட்டில் தான் இருக்கிறீங்க ஆனா ஒரு வேலை நிமித்தமா சிட்டிக்கு போயிட்டு நீங்க போய் வாடகை வீட்டில் இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு. சொத்து இரண்டாகும், சொத்து பாகப்பிரிவு பிரச்சனை ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? அதே போல பழைய வண்டியை வித்துட்டு புதிய வண்டி வாங்குறது, ஒன்றுக்கு மேற்பட்ட வண்டிகள் வாங்கக்கூடிய சூழல் ஏற்படுறது சான்சஸ் இருக்கு. உங்களுக்கு திருமணம் நடக்குது அல்லது ஒரு குழந்தை பிறக்குது, இந்த வீடு எங்களுக்கு பத்தலை, வேற வீட்டுக்கு போகணும் அப்படின்ற ஒரு சூழல் உங்களுக்கு உருவாகும். ஸோ எப்படி பார்த்தாலும் வீடு மாற்றம், வாகன வண்டி மாற்றம் கண்டிப்பா இருக்குது. அசையும் அசையா சொத்துக்களுடைய மாற்றங்கள் உண்டு. மேலும் நான் ஏற்கனவே முதல்ல சொன்ன மாதிரி படிக்கிற மாணவர்களுக்கு திடீர்னு படிக்கிற இடத்த ஸ்கூலோ காலேஜோ ஹாஸ்டலோ மாற்றத்தை அந்த செய்ய வேண்டிய அவசியம் ஏற்படும். ஓகேங்களா? அதுக்கு அங்க படிக்கிற இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள். ஓகேங்களா? ஸோ இதுலெல்லாம் கண்ணு கருத்து பாருங்க. மேற்கொண்டு வழிபாடுன்னு எடுத்துக்கிட்டா இந்த கேட்ட நட்சத்திரக்காரங்க தவறாமல் செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம், நிச்சயமா இந்த ஒரு நேரத்துல தாய் வழி உறவுகளுக்கு உங்களால் முடிந்த உதவிகள் செய்யுங்க. அதுலயும் குறிப்பாக இந்த வாய் பேச முடியாத ஊனமானவர்களுக்கு உங்களால் முடிஞ்ச உணவு தானம் செய்யுங்க. அது மிகப்பெரிய ஒரு நன்மையாக உங்களுக்கு பயக்கும். ஏழை எளிய படிக்க முடியாத மாணவர்களுக்கு படிப்பு சம்பந்தமான விஷயத்துல நோட்டு புத்தகம் வாங்கி கொடுக்கறது போன்ற ஹெல்ப் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு பெரிய அளவு அது புண்ணியமாக வலுத்து அந்த புண்ணியமும் தர்மமும் உங்களுடைய தலை காக்கும், உங்களுடைய தலைமுறையும் காக்கும். தவறாம அதை நீங்க பண்ணீங்க. ஸோ நல்லது. நாம் இதில் விருச்சிக ராசி கேட்டை நட்சத்திரத்திற்குரிய பலனை பற்றி பார்த்து நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதாக பிடிச்சிருந்த லைக் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் மறக்காமல் ஷேர். இதுவரை நம்முடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு ஆல் என்ற ஆப்ஷன் தவறாமல் செலக்ட் பண்ணிச்சுங்க. மேலும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.